வணக்கம். செல்வகுமாரின் காலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 டிசம்பர் 31 புதன்கிழமை காலை ஆய்வறிக்கை. காலை 8 மணிக்கு பதிவு செய்யப்படும் ஆய்வறிக்கை. எதிர்பார்த்தது போலவே நாகப்பட்டினம் மாவட்டம் வேளாங்கண்ணி, திருப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. ஏற்கனவே நாலு வேதபதி புஷ்பவனம் தொடங்கி சற்று வடக்கு நோக்கி நகர்ந்து வேளாங்கண்ணி, திருப்பூண்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழைப்பொழிவை தொடங்கி இருக்கிறது. தற்பொழுது டெல்டா மாவட்டங்களில் கொஞ்சம் மூடுபனி கடுமையாக இருந்திருக்கும். நகர்ப்புறங்களை விட கிராமப்புறங்களில் வயல்வெளிகளில் கடுமையான மூடுபனி இருந்திருக்கும். இந்த மூடுபனியின் காரணமாக இன்றைக்கு பெய்ய போகிற மழை அறியாமல் பல்வேறு கட்டுமான பணிகளுக்கும் பல்வேறு பணிகளுக்கும் பனிப்பொழிவின் காரணமாக மழை இருக்காது என்று தங்களுடைய பணியை தொடங்குவதற்காக பணிக்கு புறப்பட்டு கொண்டிருக்கின்ற விவசாயிகளுக்கும், பூச்சி விரட்டி அடித்தல் மற்றும் இதர பணிகளுக்கும், நிலக்கடலை போன்ற பயிர்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுதல் போன்ற பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. காரணம், மழை வராது என்கின்ற நம்பிக்கை அவர்களுக்கு இந்த பனிப்பொழிவின் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு தவறான நம்பிக்கை. இந்த பனிப்பொழிவிற்கு காரணம் என்னன்னா, கடலோரம் மழைப்பொழிவு கொடுத்தாலும் டெல்டாவின் உள்பகுதிகளில் கடலோரத்திற்கு சற்று உள்ளே கூட, அதாவது வேட்டைக்காரன் இருப்பு வேளாங்கண்ணில மழையாக இருந்தாலும் திருக்குவளைக்கு கிழக்கே மேற்கே, திருக்குவளைக்கு மேற்கே பனிப்பொழிவு கடுமையாக இருக்கும். காரணம் என்னன்னா, படத்துல பாருங்க, மேல உயரழுத்தம் இருக்கு, கீழே தாழ்வழுத்தம் இருக்கு. உயரழுத்த காற்று குடைபோல் இறக்கும் பனிப்பொழிவை இந்த தாழ்வழுத்தத்திற்கு வடக்கு புறமாக கடற்கரை ஓரமாக ஏற்றுகிறது. குடைபோல் இறங்கும் பொழுது அது குளிரலையை கொடுக்கும், கடும் குளிரலை. அதற்கு தெற்கிலே கடற்காற்று வந்து தரையேற்றுகிறது. நிலக்காற்றை நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்ப நீராவி வந்து தரையேற்றுகிறது. எங்க வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் மாவட்டத்தோட பகுதிகளில்.
இந்த உயரழுத்தமானது இந்த குறைந்த அழுத்தமானது உயரழுத்தத்தை பின்னோக்கி தள்ளும், சற்று செயலிழக்க செய்யும். உயரழுத்த காற்று நுழையும் இடத்துல இந்த கடல் நீராவி, வெப்ப நீராவி நுழைதல், அந்த இடத்தை ஆக்கிரமித்தல், இரு காற்று இணைவு மழைப்பொழிவிற்கு சாதகம் ஏற்படுத்துதல் போன்ற பணிகளை செயல்படுத்தும். கண்டிப்பாக பனி விலகி மழை வரும். தற்பொழுது வேளாங்கண்ணி பகுதிகளில் தொடங்கி இருக்கக்கூடிய மழை போல படிப்படியாக உள்ளேயும் டெல்டாவிலே மழைப்பொழிவு இன்னும் சற்று நேரத்தில் தொடங்கும். காலை ஒரு 10-11 மணிக்குள்ள ஓரளவிற்கு கடலோர மாவட்டங்களில் மழை தொடங்கிடும். மாலையில, அதாவது மதியம் 2:30 மணிக்கு மேல 3-4 மணிக்கெல்லாம் டெல்டா மாவட்டங்கள் மட்டுமல்லாமல் வடகடலோர மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு தொடங்கிடும். 11 மணி 12 மணிக்கு மேல் வெயில் கொஞ்சம் மேலே மேகத்துக்கு மேல் ஏறியதும் பனி விலகியதும், பனி விலகுவதற்கு எல்லாம் சாதகமா அமைஞ்சிரும். கடல் நீராவி காற்று, இரு காற்று இணைவு ரேஷியோ பனிப்பொழிவு கூடுதலாக இருக்கிறதுனால இந்த பனி மூடு பனிப்பொழிவு, குளிர் கூடுதலாக இருக்கிறதுனால பனிப்பொழிவு, அது விலகி காலை 11 மணிக்கு மேல கண்டிப்பா கடலோரத்துல இருந்து மழைப்பொழிவு கொஞ்சம் கொஞ்சமா உள்ளே முன்னேற தொடங்கும். சுமார் 9 மணிக்கெல்லாம் தரங்கம்பாடி, காரைக்கால் பகுதிக்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கிடும். வேளாங்கண்ணி இன்றைக்கு காலை 10 மணி 11 மணிக்கெல்லாம் நன்றாகவே உள்ளே தொடங்கிடும். திருவாரூர் மற்றும் திருக்குவளை போன்ற பகுதிகளுக்கெல்லாம் காலை 11 மணிக்குள்ள நல்லாவே தொடங்கிடும். படிப்படியா வடகடலோரமும் தொடங்கிடும். மாலை 3 மணிக்கெல்லாம் ஒட்டுமொத்த டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிடும். டெல்டா மட்டும் இல்ல, டெல்டாவிற்கு உள்ளேயும் மழைப்பொழிவு கிடைக்க தொடங்கும். அதாவது திருச்சி மாவட்டம் வரைக்கும் கூட. ஆனால் மழைப்பொழிவு பரவலாக ஒரு வலுவான மழைப்பொழிவாக இருக்காது, மிதமான மழைப்பொழிவாக இருக்கும். இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை, நள்ளிரவுக்கு பிறகுன்னு சொல்வதை விட இன்று முன்னிரவிலேயே ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, திருச்சி, திண்டுக்கல் மற்றும் தூத்துக்குடி போன்ற மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை தொடங்கும். அதே வேளையில சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை தொடக்கும். ஆக டெல்டாவில் தொடங்கும் மழை வடகடலோரமும் தொடங்கும், பிறகு தென்கடலோரமும் தொடங்கும். தென் உள்பகுதி சிவகங்கை, மதுரை வரைக்கும் மழைப்பொழிவு எட்டிவிடும் இன்றைக்கு முன்னிரவில். பிறகு இந்த மழைப்பொழிவு நாளை அதிகாலையில ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுக்கும். நாளை அதிகாலையில மீண்டும் ஒரு சில இடங்கள்ல பனிப்பொழிவு இருந்தாலும் பனி விலகி காலை, மதியம், நாளை மாலை, இரவில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். 1ஆம் தேதி கண்டிப்பாக அதிகாலையில தென் மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு உண்டு உறுதியா. வடகடலோர மாவட்டங்களுக்கு முன்னிரவு உண்டு, நள்ளிரவுக்குள்ள உண்டு. அதிகாலையில கொஞ்சம் பனிமூட்டம் இருந்தாலும் பனி விலகி மீண்டும் மழை வரும். நாளை 1ஆம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள்ல மழை எதிர்பாருங்க. நாளை அதிகாலை, இன்றைக்கு நள்ளிரவு, இன்றைக்கு முன்னிரவு தென் மாவட்டங்கள்ல எதிர்பாருங்க. டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைக்கு மதிய மாலையில எதிர்பாருங்க. நாளையும் அதிகாலையும் நாளை பகல்லையும் எதிர்பார்க்கலாம். 2ஆம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கேரளா மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளுக்கு இருக்கும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி மேற்கு மாவட்டங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, திருச்சி தெற்கு, திருச்சி தெற்குன்னு இந்த மணப்பாறை, திருச்சி மாவட்டத்தோட துவரங்குறிச்சி, இந்த பகுதி தெற்கு பகுதி. திண்டுக்கல்னா எல்லா இடத்துலையும் பெய்யாதுங்க, ஒதுக்கி ஒதுக்கி தான் பெய்யும். இந்த நிகழ்வு கரையை கடக்காது. கரையை நெருங்கி வந்து மழைப்பொழிவு இரு காற்று இணைவு ஏற்படுத்திவிட்டு மீண்டும் விலகி 8ஆம் தேதி இரவிலிருந்து தொடரும் அடுத்த வலுவான மழைப்பொழிவை கொடுப்பதற்கு. அது நல்ல மழைப்பொழிவை தரும். நான் படம் வரைஞ்சிருக்கேன் பாருங்க. முதல் படம் நீல நிறத்துல இருக்கும், வயலட்ல கூட இருக்கும். அடுத்த படத்தை பாருங்க, நல்ல சிவப்பு, கருஞ்சிவப்பு எல்லா நேரமும் இருக்கும். சிவப்பு கருஞ்சிவப்புலாம் கனமிகட மழைப்பொழிவு வாய்ப்பு. எப்போ? 9, 10, 11, 12ஆம் தேதி. ஆக இந்த நிகழ்வு இன்றைக்கு பனி விலகியதும் டெல்டா மாவட்டங்கள் வடகடலோர பகுதிகளுக்கும் மதியம் தொடங்கி படிப்படியாக உள்ளேயும் ஆங்காங்கே கொடுத்து இன்று முன்னிரவு தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கெல்லாம் கொடுத்து திருச்சிக்கு தெற்கே கொடுத்து நாளை அதிகாலை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கி ஒதுக்குதலுடன் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் ரொம்ப கொஞ்சமாக தான் இருக்கும். ரொம்ப எதிர்பார்த்துடாதீங்க இந்த நிகழ்வில். அதே போல் திருப்பத்தூர் மற்றும் திருவண்ணாமலை மேற்கு கல்வராயன் மலை பகுதியை ஒட்டிய பகுதிகள், அதே போல் பெரம்பலூர், கடலூர் மேற்கு பகுதி, இதெல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். நனைக்கும் மழை, தூறல் மழை தான் இருக்கும். கடல் ஓரம், தென்கடல் ஓரம், தென் உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் மற்றும் திண்டுக்கல், கரூர் மாவட்டத்தில் மேற்கு ஓரம் மற்றும் தெற்கு ஓரம் அப்படிதான் வச்சுக்கலாம். இப்படி ஆங்காங்கே இருக்கும்.
இந்த நிகழ்வு 2ஆம் தேதி தென் மாவட்டங்கள் மற்றும் கேரளா தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை கொடுத்த பிறகு 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி இடைவெளி, 6ஆம் தேதி வரைக்கும் இடைவெளி. 7ஆம் தேதி வரலாம், 8ஆம் தேதி உறுதியாக வரும். 8ஆம் தேதி இரவிலிருந்து மழை, 8 இரவு தொடங்கும் மழை 12ஆம் தேதி வரை. இதுல 2 நாள் தொடர் மழை பொழிவு கூட இருக்கு. விட்டு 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 மழை இருந்து கொண்டே இருக்கும் 2 நாள். அப்போ முற்றிலுமாக பனி விலகி இருக்கும். இப்பவும் பனி விலகிடும், நாளைக்கு விலகிடும், நாளை நாளை மறுநாள் முற்றிலுமா பனி விலகிடும். இன்றைக்கு மதியம் மாலையே கடும் வெயிலா இருக்கும் மேற்கு மாவட்டங்கள். 31 1ஆம் தேதி கடும் வெயிலா இருக்கும் மேற்கு மாவட்டங்கள். அந்த வெயில் தான் குளிர்காற்றை மழை மேகமாக மாற்ற இருக்கிறது. வெப்பச்சலன இடிமழை பொழிவாக கொடுக்க போகிறது நாளையும் நாளை மறுநாளும் ஜனவரி 1, 2. இன்னைக்கு நள்ளிரவு அதிகாலையில புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழை காத்திருக்கு. டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கு மதியம் மாலை இரவு, நாளை அதிகாலை, நாளை மதியம் மாலை. 2ஆம் தேதி பெரும்பாலும் தென் மாவட்டங்களுக்கு. அடுத்த மழை 9, 10, 11, 12 வலுவான நிறைய மழை. அதுக்கு அடுத்தது பொங்கல் இடைவெளி கொடுத்து பொங்கலுக்கு அப்புறம் 17, 18, 19, 20 நல்ல மழைப்பொழிவு இருக்கும். அதுக்கப்புறமும் 21, 22, 23லையும் மழை இருக்கும். ஆக ஜனவரியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க காத்திருக்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன், நம்பிக்கையுடன் இருங்கள். நன்றி.